அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் ஓதி வருகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் நம்மை செல்வ செழிப்போடு அல்லாஹ் வாழ வைக்கின்றான். பணத்தினுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்மை கோடீஸ்வரர்களாக மாற்றக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ரை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருக்கின்றது. அல்லாஹுவை புகழக்கூடிய, அல்லாஹுவை துதிக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்ட திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. யார் அல்லாஹுவை புகழக்கூடிய, துதிக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டு அல்லாஹுவிடம் உதவி தேடுகிறார்களோ, நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உதவி செய்வான். மிகவும் சிறந்த ஒரு திக்ர் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்ற இந்த திக்ரை நாம் அதிகம் அதிகமாக ஓதுவோம். இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான்.